இன்று நம்ம செய்ய போகிற ஆசன பயிற்சி முதுகு வலி, கழுத்து வலி. இன்றைக்கி ரொம்ப பேர் அலுவலகத்தில் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, முதுகு வலியாலையும் கழுத்து வலியாலையும். குனிஞ்சி ஒரு பொருளை எடுக்கிறதுக்குள்ளேயே அம்மா அப்பான்னு வீட்டில் இருக்க அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிடுவாங்க. கழுத்தை திருப்ப முடியாது. ஒரே பொசிஷன்ல இருந்து வேலை செய்துட்டே இருந்தா நம்ம பின்னால் இருக்கக்கூடிய முதுகெலும்பு பாதிக்கப்படுது. அந்த வெர்டபிரல் காலம் முதுகெலும்பு தண்டு பாதிச்சு முதுகில் தீராத வலியை கொண்டு வந்துடுது. இந்த முதுகு வலிக்காக பலர் டாக்டரை பார்த்து, சர்ஜனை பார்த்து ஆப்ரேஷன் சொல்லி லட்சக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி இருக்கிற முதுகு வலிக்கு வட்டியை முதலமாக சேர்த்து இன்னும் கொஞ்சம் முதுகு வலியை வாங்கிக்கிறாங்க. என்னையான்னா ஆப்ரேஷன் பண்ண முதுகு வலிக்கு வலி அதிகமாகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. தயவு செய்து முதுகு வலிக்கு உடம்புல கத்தி கித்தி கபடாலாம் வைக்காதீங்க. மருந்து கூட முதுகு வலிக்கு தேவையில்லை. இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஆசன பயிற்சியை முதுகு வலி உள்ளவர்கள் நீங்கள் செய்து பாருங்க. இதோடைய பலனை நீங்கள் அறுவடை பண்ணீங்க. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. 100% உங்களுக்கு இதில் வெற்றி கிடைக்குது, ரிலீஃப் கிடைக்குது, உங்களுக்கு நிவாரணம் கிடைக்குது. முதல்ல நம்ம செய்ய போகிற ஆசன பயிற்சி புஜங்காசனம். இந்த புஜங்காசனால முதுகு வலி உங்களுக்கு படிப்படியாக குறைந்து முதுகு வலி அறவே நீங்கி நீங்கள் மற்ற மனிதர்களைப் போல நன்றாக ஆடி ஓடி வேலை செய்ய முடியும். இப்போ புஜங்காசனம் செய்யறதுக்கு முன்னால இப்படி அழகா முட்டி போட்டு உட்கார்ந்துங்க. இதுதான் முஸ்லீம்கள் தொழுவும் போது உட்கார்ற நிலை. இதை சொல்லணும்னா அத்தஹியாத்து சொல்லுவாங்க. தொழுவும் போது இப்படிதான் போட்டு உட்காருவாங்க. இதை வந்து யோகால சொல்றதா இது வஜ்ராசனான்னு சொல்லுவாங்க. இப்போ முட்டியை போட்டு இப்படி உட்காந்துக்கிறீங்க. உட்காந்துக்கிட்டு அப்படியே படுக்கிறீங்க. அப்படியே வாங்க, அப்படி படுத்துக்கிறீங்க. படுத்து உங்கள் கையை வந்து அப்படியே உங்கள் முகத்து மேலே வச்சு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறீங்க. அதுக்கு அடுத்து புஜங்காசனா உங்களுக்கு பயிற்சி நான் தரப்போகிறேன். கையை உங்களுடைய பக்கவாட்டில் கொண்டு வாங்க.
அதாவது ஷோல்டருக்கு, தோள்பட்டைக்கு நேராக கையை கீழே அழுத்தி வச்சுக்கோங்க. நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. கீழே அழுத்தி வச்சுட்டு மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்ட இன்ஹேல் அப், மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்ட தலையை தூக்குங்க. அப்படியே தூங்க, தலை தூக்குங்க, நேராக மேலே பாருங்க. Look at the roof. ரெண்டாவது முறையாக இந்த புஜங்காசனா பயிற்சி. நெத்தி தரையில தொட்ட வண்ணம் கொஞ்ச நேரம் இருங்க. இன்ஹேல் அப், மூச்சை உள்ளே இழுத்துட்டு தலையை தூக்குங்க. பாம்பு போல நெளிங்க. அப்படியே படம் எடுத்து மேலே பாருங்க, ஆகாயத்தை பாருங்க. ஹோல்டு your breath. கொஞ்ச நேரம் அப்படி மூச்சு பிடிச்சிட்டு அப்புறம் எக்ஸேல், மூச்சை விட்டுட்டு கீழே வாங்க. ரிலாக்ஸ். இப்போ இந்த முதுவை வளையும் போது முதுகு எலும்புல தண்டு வடத்தில் இருக்கக்கூடிய அந்த பிடிப்பெல்லாம் உங்களுக்கு நோண்டிடும். ஹார்ட்னஸ், அந்த ஹார்ட்னஸ்லாம் போய் ஃப்ளெக்சிபிலிட்டி, ரொம்ப மென்மைத்தன்மை, முதுகெலும்பு தண்டில் உங்களுக்கு மென்மையான தன்மை வந்துடும். ரெண்டாவது முறை, மூணாவது முறையாக இப்பொழுது புஜங்காசனம் பண்றோம். ஸ்டார்ட் புஜங்காசன். நெத்திய தலையில் வச்சுக்கோங்க, கையை பக்கவாட்டில் கொண்டு வந்து வச்சுக்கோங்க, தோள்பட்டைக்கு பக்கத்தில் வச்சு கையை ஊனிட்டு மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டு தலையை மேலே தூக்குங்க. அப்படியே தூக்குங்க. முதுகை நல்லா வளைங்க, தலையை அப்படியே பார்வை.